அன்பர்களே, நமக்கு துணை நிற்கிறார் என்று கூறி தூய ஆவியானவர் நமது வலுவற்ற நிலையில் நமக்கு உதவுவது குறிப்பிடப்படுகிறது. வலுவிழக்கும் போது ஆண்டவரின் துணையை நாடும் நாம் மற்றவரின் பலவீனங்களில் உதவிடல் வேண்டும். உதவுவது என்பது மற்றவரை விட நான் உயர்ந்தவன் என காட்டுவதற்காக அல்ல, மாறாக நானும் மற்றவரின் உதவிகளால் தான் உயர்ந்தேன் என உணர்வதும் நன்றி உணர்வோடு இருப்பதும் ஆகும். பரிவு என்னும் வார்த்தையை குறிக்கும் ஆங்கில வார்த்தை மற்றவரோடு துன்புறுவதை குறிக்கிறது. பிறரின் துன்பங்களை தீர்த்திடல் வேண்டுமெனில் அத்துன்பத்தின் வலியை முழுமையாக உணர்ந்திடல் வேண்டும். திருவருட்சாதனங்களில் கண்ணுக்கு தெரியாத இறை ஆசிர் பெருக்கெடுப்பதைப் போல உண்மையான உதவிகளின் போதும் இறைவனின் அருள் ஆசிர் பெருகிடும். தாயும் தந்தையுமான இறைவா, தூய ஆவியை கொடுத்த நீர் எங்களையும் பிறருக்கு உதவிட அனுப்பியுள்ளீர் என உணரும் வரம் தாரும். ஆமேன்.